வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நான் டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் பிசிஓடி, பிசிஓஎஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறேன். இது மூணு பார்ட்டா பிரிச்சு, முதல் பார்ட்ல வந்து ovulation எப்படி நடக்குது அப்படிங்கிறத பத்தி, ரெண்டாவது பார்ட்ல வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ் காரணங்கள் என்ன, அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். மூணாவது பார்ட்ல அதை எப்படி வராமல் தடுப்பது அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். ஸோ அந்த மூணு பார்ட்டையும் நீங்க பாத்தீங்கன்னா பிசிஓடி, பிசிஓஎஸ் பத்தி ஒரு கம்ப்ளீட்டான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்கள், ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. மென்சுரல் சைக்கிள் அதனுடைய duration பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெகுலர் சைக்கிள். எல்லாருக்குமே வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் அப்படி கரெக்டாக எக்ஸாக்டாக வராது, சம் வேரியேஷன் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் அவங்களுடைய ஹார்மோனல் சேஞ்சஸை பொறுத்து அது வரும். இந்த மென்சுரல் சைக்கிள் வந்து எது ரெகுலேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஓவரி, அணுப்பை, யூட்ரஸ், கர்ப்பப்பை, மூன்றாவது பிரெயின். அந்த மூணுக்கு இடையே நடக்கக்கூடிய நரம்பியல் பின்ன மின் மின்னணு தகவல்கள் மூலமாக தான் இந்த மென்சுரல் சைக்கிள் வந்து ரெகுலேட் ஆகுது. அதே மாதிரி அணுப்பை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரெண்டு முக்கியமான ஃபீமேல் ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒன்று ஈஸ்ட்ரோஜன், இன்னொன்று ப்ரொஜெஸ்ட்ரான். அதோட வந்து சிறிதளவு ஆண்ட்ரோஜன், மேல் ஹார்மோன், அதே மாதிரி இன்ஹிபின், ரிலாக்சின், இந்த மாதிரி ஹார்மோன்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுது. பட் மெயினானது ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. இப்போ இந்த menstrual cycle twenty eight days அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். First fourteen days, next fourteen days. முதல் பதினான்கு நாட்கள் வந்து ஃபாலிகுலார் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது அணுக்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய காலம். ரெண்டாவது ஃபோர்டீன் டேஸ் என்னன்னா அந்த முதிர்ச்சி அடைந்த அணுவானது வெளியேறக்கூடிய காலம். ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். பொதுவா வந்து ஒரு பெண் பிறக்கும் பொழுதே அணுக்களோட தான் பிறக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து டூ மில்லியன்ஸ் ஆஃப் அணுக்களோட தான் பிறக்கிறாங்க. எப்போ அவங்க பருவமடைகிறாங்களோ அப்பதான் அந்த அணுக்கள் வந்து முதிர்ச்சி அடைகிறது. ஸோ அந்த டைம்ல புதிதாக உருவாவதில்லை. இப்போ ஃபர்ஸ்ட் டே பார்ப்போம். ஒரு ஃபர்ஸ்ட் வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஓவரி என்ன பண்ணும், ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணி அங்க இருந்து அதனுடைய தகவலை வந்து ஹைப்போதலாமஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும். உனக்கு வேலை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது. ஹைப்போதலாமஸ்ல இருந்து பிரெயினுக்கு பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படிங்கிறதுக்கு போகும். பிட்யூட்ரி கிளாண்டுங்கிறது ஒரு மேஜர் சுரப்பை, கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹார்மோனுக்கு மேல சுரக்குது. ஸோ அந்த பிட்யூட்ரி கிளாண்ட் என்ன பண்ணும்னா எஃப்எஸ்ஹெச், ஃபாலிகுலார் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படிங்கிற ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும். அது பேர்லேயே இருக்கு, ஃபாலிகுலை வந்து மெச்சூர் பண்றது. ஸோ அந்த அணுப்பையில இருக்கக்கூடிய அணுக்களை வந்து அது முதிர்ச்சி அடைய வைக்கிறது. ஒரு டைம் சைக்கிள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அணுக்களுக்கு மேல வந்து ரிலீஸ் ஆகும். பட் என்னன்னா எட்டு டு பத்து அணுக்கள் தான் வந்து முதிர்ச்சி அடையும். அதுலேயும் ஒன்னே ஒன்று தான் கம்ப்ளீட்டா வந்து மெச்சூர்ட் ஆகும். மிச்சதெல்லாம் வந்து மென்சுரல் டிஸ்சார்ஜில் வந்து வெளியேறிடும். இன்னொரு விஷயம் இருக்குதுல, அதாவது ஒரு டைம் ஒரு சைக்கிளில் வந்து ரைட் ஓவரி வந்து மெச்சுரேஷனை ப்ரமோட் பண்ணும், அடுத்த சைக்கிளில் வந்து லெஃப்ட் சைடு வந்து ப்ரமோட் பண்ணும். ஸோ ஏதாவது ஒரு ஓவரி மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ நம்ம சொன்ன எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் வந்து ரிலீஸ் பண்ணிடுது. அது என்ன பண்ணுது? ஓவரியில் இருக்கக்கூடிய அணுக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெச்சூரிட்டி கொண்டு வருது. அதில் எட்டு டு பத்து வந்து கொஞ்சம் டெவலப் ஆகுது. அதில் ஏதோ ஒன்று வந்து ஃபுல்லி மெச்சூர்ட் ஆகுது. எட்டாவது நாள், ஒன்பதாவது நாள், பத்தாவது நாள், கிட்டத்தட்ட near by thirteen to fourteen days. கரெக்டாக வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிள்னா ஃபோர்டீன்த் டே அப்படின்னு சொல்லுவோம். டுவெல் டு எயிட்டீன் அந்த வேரியேஷன் இருக்கும். பட் எக்ஸாக்டாக வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் டேஸில் வந்து அந்த மெச்சுரேஷன் ஃபுல்லி மெச்சூர்ட் ஆயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து ஓவர் ஆக போகுது. எஃப்எஸ்ஹெச்சுக்கு அடுத்து வேலை இல்லை. ஸோ எஃப்எஸ்ஹெச் உடைய லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அட் the அந்த டைம் என்ன பண்ணும்னா ஓவரியானது திரும்ப ஈஸ்ட்ரோஜனை வந்து பிட்யூட்டரி கிளாண்டுக்கு ஸ்டிமுலேட் பண்ணி அதை அடுத்த உனக்கு ஸ்டேஜ் வந்துருச்சு, செகண்ட் ஸ்டேஜ் லுட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சொன்ன உடனே என்ன ஆகும்? சடனா வந்து எல்ஹெச் ஹார்மோன், லுட்டினைசிங் ஹார்மோனை வந்து அதிகமாக சர்ஜ் அப்படின்னு சொல்லுவோம், சடன் ரிலீஸ் அப்படிங்கிறது. ஸோ அந்த சடனாக ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆகும்? அந்த முதிர்ச்சி அடைந்த அந்த அணுவானது பர்ஸ்ட் அவுட் ஆயிடும், வெடிச்சு அதுக்குள்ள இருக்கக்கூடிய அணுவானது ஓவரியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அந்த கருமுட்டை குழாயில போய் உட்கார்ந்துக்கும். ஸோ அது எவ்வளோ டைம் வந்து உயிரோட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட twenty four to thirty six hours. அதுக்கு இணையான அந்த விந்தணு வந்து சேர்ற வரைக்கும் அது வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இப்போ வந்து சப்போஸ் கருவுறுதல் நடைபெறுது, ஜைகோட்டு கருவானது ஃபார்ம் ஆயிடுது அப்படின்னா டியூப்லேயே வந்து வளர்ச்சி அடைய முடியாது. டியூபல் பிரெக்னன்சி ஆபத்தானது, டியூப் வந்து பர்ஸ்ட் அவுட் ஆயிடும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதுக்கு சேஃபான பிளேஸ் எது? யூட்ரஸ், கர்ப்பப்பையில தான் அந்த கருவானது வளர்ச்சி அடையணும். கர்ப்பப்பை நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா திக்கா திக்கா இருக்காது, தின்னாதான் இருக்கும். ஸோ அந்த திக்கனிங் உருவாக்குறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அணுவானது மெச்சூர்டான அணுவானது பர்ஸ்ட் அவுட் ஆகுது இல்லைங்களா? அப்போ ஒரு மஞ்சள் நிற திரவம் வந்து வெளியேறும். அதை வந்து கார்பஸ் லூட்டியம் அப்படின்னு சொல்லுவோம். அது ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து ரிலீஸ் பண்ணுது. ஸோ அந்த ஹார்மோனுடைய முக்கியமான வேலை என்னன்னா அந்த கர்ப்பப்பையை வந்து திக்காகுது, அந்த கருவானது வளர்ச்சி அடையிறதுக்கு ஒரு சேஃப் கார்டு மாதிரி டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் கருவுறுதல் வந்து தேர்ட்டி சிக்ஸ் டேஸ்க்குள்ள, சாரி தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ள நடக்கணும் அப்படிங்கிறப்போ சப்போஸ் விந்தணு ரீச் ஆகலை, அங்கே வந்து கருவுறுதல் நடைபெறவில்லை அப்படிங்கிறப்போ வந்து அங்கே கரு உருவாகலை. அப்போ மெச்சூர்டான ஓவம் என்ன ஆகும்? அதோட சேர்ந்து ஆல்ரெடி ஃபார்ம் ஆன அந்த அணுக்கள் மற்றும் வந்து செல் டெப்ரிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து யூட்ரஸ்ல வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு என்ன தெரியுது? அங்கே வந்து கருவுறுதல் நடைபெறலை அப்படிங்கிறப்ப அதனுடைய லெவல் வந்து ஒரு எயிட்டீன்த் டேக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நான் சொன்னேன் இந்த யூட்ரஸ் லேயர் வந்து திக்கனிங் ஆக்குது அந்த ப்ரொஜெஸ்ட்ரானுடைய வேலை அப்படிங்கிறது, அதை தான் எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு டுவெண்ட்டி எய்த் டே கூட எதுவுமே நடக்கலைங்கிறப்ப ஆல்ரெடி ஃபார்ம் ஆன அந்த அணுக்கள், அதே மாதிரி மெச்சூர்டான ஓவம், அதோட செல்ஸ், டெப்ரிஸ், அந்த திக்கன் எண்டோமெட்ரியம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மகர்ந்து அந்த யூட்ரஸ் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வழியாக வெஜைனல் டிஸ்சார்ஜாக வெளியேறி விடுகிறது. ஸோ அப்போ அந்த ஸ்டேஜில் வந்து ப்ரொஜெஸ்ட்ரானுடைய லெவல் வந்து நல்லாவே குறைஞ்சிரும், எல்ஹெச் உடைய லெவல் நல்லாவே குறைஞ்சிரும்.
அடுத்து என்ன ஆகும்? திரும்ப சைக்கிள் வந்து ஃபார்ம் ஆகும். அடுத்து என்ன வேலை? எஃப்எஸ்ஹெச் வந்து ஃபார்ம் ஆக, அதாவது ரிலீஸ் ஆகி அதனுடைய வேலையை ஆரம்பிக்கும். இதுதான் வந்து அந்த ஹார்மோனல் சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சுழற்சியில வந்து மூன்று முக்கியமான ஆர்கன் இன்வால்வ் ஆகுதுன்னு சொன்னோம்ல. பட் எதையாவது நம்ம ஸ்டிமுலேட் பண்றோமா? இல்லை, அது நேச்சுரலா நடக்குது, ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. இப்போ ஆட்டோமேட்டிக்கா நடக்கணும்னா நம்முடைய பாடி பயாலஜிக்கல் செட்டப் என்ன? Sunrise to sunset. So அதோட நம்ம வந்து இயற்கையோடு இணைந்து வாழும் பொழுது நேச்சுரல் லாஸ் நமக்கு இருக்கு இல்லைங்களா, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னா இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து ரெகுலராக நடக்கும். எப்போ வந்து அந்த எல்லையை மீறுகிறோமோ, நார்மல் நேச்சுரல் லாஸை வந்து நம்ம மீறுறோமோ, அப்நார்மலாக நம்ம நடந்துக்கிறோமோ, உணவு பழக்கமாக இருக்கட்டும், தூக்க முறையாக இருக்கட்டும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணும்பொழுது இந்த மென்சுரல் சைக்கிள் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ணுது, ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுது, பிசிஓடி அல்லது பிசிஓஎஸ் வந்து உருவாக்குது. ஸோ எப்படி அப்படிங்கிறத நான் பார்ட் டூவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் ovulation ஐ பற்றி ஒரு பேசிக்கான தகவல்கள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்ட் த்ரீ மூணையுமே நீங்கள் வந்து ஒன் டூ த்ரீ மூணையுமே பாருங்கள், கம்ப்ளீட்டான தகவல் கிடைக்கும். இந்த வீடியோ பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களுக்கு உரிய தகவல்கள் அளிக்கப்படும். மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.